மஞ்சு விஷ்ணு நடிக்கும் புராண படமான kannappa ஜூன் இருபத்தி ஏழு அன்று திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த படத்தில் பிரபாஸ், அக்ஷய்குமார், சரத்குமார் மற்றும் மோகன்லால் உள்ளிட்டோர் சிறப்பு வேடங்களில் நடித்துள்ளனர். பிலீவர் அண்ட் நான் பிலீவருக்குள் இருக்கும் போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் கதை. நாத்திகராக இருந்த kannappa எப்படி சிவபக்தராக மாறினார் என்பதே படத்தின் கரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான kannappa சிறந்த சிவபக்தர். ப்ரமோஷன் நிகழ்வின் போது பேசிய சரத்குமார் பார்வையாளர்களுக்காக பகிர்ந்து கொண்ட செய்தி, உங்கள் நண்பர்களுக்கு செய்தி அனுப்பாதீர்கள். கண்ணப்பாவை பார்க்கலாமா வேண்டாமா என்று அவர்களிடம் கேட்காதீர்கள். வெளியீட்டிற்கு முன்னதாகவும் படம் வெளியான பிறகும் படம் குறித்து எதிர்மறையான விமர்சனங்களை பரப்பாதீர்கள். தயவு செய்து படம் திரையிடப்படும் போது உங்கள் தொலைபேசியை எடுக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கு செய்தி அனுப்பி kannappa படத்திற்கு வர வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். உங்கள் பார்வை அவர்களின் பார்வையிலிருந்து வேறுபட்டிருக்கலாம். ஒருவேளை அவர் பிரபாஸை பார்க்க வந்திருக்கலாம். ஒருவேளை படம் குறித்த அவரது கருத்து வேறு மாதிரியாக இருக்கலாம் என்றார். நியூசிலாந்தில் நூற்றி இருபது நாட்கள் படப்பிடிப்பை நடத்தினோம். புராண கதை என்பதால் கடுமையான குளிரையும் பொருட்படுத்தாமல் ஷூட்டிங் எடுத்தார்கள். இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை. அதனால் படத்தை பாருங்கள். kannappa படத்தில் சரத்குமார் நாதநாடுவாக கண்ணப்பாவின் தந்தை வேடத்தில் நடிக்கிறார். பீமசேனாவைச் சேர்ந்த கோயலு பழங்குடியினரின் தலைவரும் பாண்டவர்களைச் சேர்ந்த ஹிடிம்பியும் தான் நாதநாடு. அக்ஷய்குமார் சிவபெருமானாக நடிக்கிறார். பிரபாஸ் ருத்ரனாக நடிக்கிறார். மோகன்லால் கிராத கிராத் மோகன்லால் கிராதாவாக காணப்படுவார். ஒரு எளிய வேட்டைக்காரனின் இறுதி தியாகம் புராணமாக மாறிய வரலாறு மற்றும் பக்தி கதையை சக்தி வாய்ந்த முறையில் கூறியிருக்கின்றனர். kannappa உங்கள் நம்பிக்கை, காலத்தால் அழியாத தைரியம் மற்றும் தெய்வீக தொடர்பு ஆகியவற்றின் உலகிற்கு அழைத்துச் செல்வார் என்று தயாரிப்பாளர்கள் கூறினர். விஷ்ணுவின் தந்தை நடிகர் மோகன் பாபு படத்தின் தயாரிப்பாளர். காஜல் அகர்வால், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பிரம்மானந்தம் ஆகியோர் இந்த படத்தில் நடிக்கின்றனர். kannappa படத்தை டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் ஃபேக்டரி மற்றும் ஏவிஏ என்டர்டைன்மெண்ட் ஆகிய நிறுவனங்கள் தயாரித்துள்ளன. முகேஷ் குமார் சிங் இயக்கியுள்ளார். விஷ்ணு இப்படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை எழுதியுள்ளார்.